ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மீண்டும் பழைய ஓய்வூதியம் நடைமுறைப்படுத்துவது குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. அது எப்போது மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் வரும் அப்படிங்கிறது குறித்தும் ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தமிழக அரசு அமைத்த ககன்தீப் சிங் பேடி குழு இந்த மாதம் செப்டம்பர் முப்பதாம் தேதி தமிழக அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்க இருப்பதாகவும் அடுத்த மாதமே இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா முழுவதும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பழைய ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருந்தது. அதாவது அரசு பங்களிப்போடு அவர்களது ஊதியத்தில் ஒரு பகுதி ஓய்வூதியாகவும் பணிக்கொடையாகவும் வழங்கப்படும். இந்த நிலையில் இதில் சில மாற்றங்களை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்திய அரசு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. இதனால் அரசு ஊழியர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என இந்தியாவில் பல மாநிலங்களில் போராட்டம் வெடித்தது. தொடர்ந்து ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் பங்களிப்பு ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டமே அமல்படுத்தப்பட்டது. ஆனால் இருபது ஆண்டுகளாக மே மேலாக போராடியும் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருக்கிறது. இந்த பத்தாண்டுக்குள் தொடர்ந்து அதிமுக ஆட்சிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில் அரசு ஊழியர்களின் வாக்குகளை கவர பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அரசு ஊழியர்களின் ஆசிரியர் சங்கங்களின் ஆதரவு தேவை என்பதால் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய தமிழக அரசு கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைத்தது. அந்த குழு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்ததோடு கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக பல்வேறு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கங்களை சந்தித்து கருத்துக்களை பெற்று வருகிறது. அந்த குழு இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும். மேலும் தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டம் அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்திலேயே வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் சங்கங்களும் அதனையே மிகுந்த ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.